Kathir-ஐ மாமா அடிச்சதில் உனக்கு கோபம் இல்லையா, இந்த மாதிரி ராஜி கிட்ட போட்டு வாங்குற Thangamayil அதுக்கு ராஜி கொடுத்த ரிப்ளை தான் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைலைட்ஸ். அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Pandian Stores சீரியலினுடைய இன்ன எபிசோடில் வழக்கமான கலாட்டா, சண்டைகள், பரஸ்பர கைகோர்த்தல்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பயங்கர சிறப்பாக இருந்துச்சு. சாப்பாட்டு மேஜையில் தன்னுடைய கோவத்தை கோமதி காட்ட ட்ரை பண்ண அதை புரிஞ்சுக்காம சகஜமாக Pandian செயல்படுறாரு. இது குறித்து தன்னுடைய மருமகள்கள் ராஜி அண்ட் மீனா கிட்ட கோமதி அங்கலாய்க்க அங்கே வர்ற Thangamayil Raji கிட்ட மாமா கதிர் அடித்த நிலையில அவர் மேலே உனக்கு கோபம் இல்லையா இந்த மாதிரியாவும் கேட்குறாங்க. ஆனால் மாமா கிட்ட கோபம் இல்லை, வருத்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ராஜி சொல்கிறாங்க. ராஜி அண்ட் மீனா ரெண்டு பேருமே அந்த குடும்பத்தினரை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற நிலையில Thangamayil மட்டும் தன்னுடைய அம்மாவோட பேச்சை கேட்டு வித்தியாசமாக நடந்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் Pandian Stores சீரியலினுடைய இன்ன எபிசோட் வழக்கமான குடும்ப கலாட்டா, சிண்டு முடிச்சல், அந்யோன்யம், ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தங்க தோள் கொடுத்து உறவாடுதல் இந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்களை மையமாக கொண்டு காட்சிகளை வெளிப்படுத்தி இருந்துச்சு. இன்ன எபிசோடில் எல்லாருமே சாப்பாடுக்காக உட்காந்துட்டு இருக்க உள்ளே இருந்து தட்டுகளை எல்லாமே எடுத்துகிட்டு வர கோமதி Pandian முன்னாடி மட்டும் டொப்புன்னு தட்டை வைக்கிறாங்க. அவங்களுடைய கோபத்தை புரிஞ்சுக்காத Pandian பார்த்து வை அப்படிங்கிற மாதிரியா கோமதி கிட்ட சொல்கிறாரு. இந்த நிலையில தான் கோமதி, மீனா, ராஜி இந்த மாதிரி எல்லாருமே சாப்பிட்றாங்க. ராஜி கதிருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்ல கோமதி ராஜியை சாப்பிட வைக்கிறாங்க. இந்த நிலையில அங்கே வர்ற Thangamayil ராஜி கிட்ட காலையில மாமா கதிரை அடிச்சது குறித்து எந்தவித கோபமும் உனக்கு இல்லையா, இந்த மாதிரி அவர்கிட்ட நீ சகஜமாக பேசுறியே அப்படிங்கிற மாதிரி Thangamayil பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. வழக்கம் போலவே இந்த விஷயத்துல ஆதாயம் தேடுறதுக்கு Thangamayil ட்ரை பண்ணுறாங்க. ராஜி பார்த்தீங்கன்னா மாமா மேலே வருத்தம் இருக்குது, ஆனால் கோபம் எல்லாம் இல்லை, நாம் எல்லாருமே ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க தானே அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலோட திட்டத்துக்கு பிடி கொடுக்காம ராஜி பேசுகிறாங்க. இதை தொடர்ந்து மொட்டை மாடியில் வழக்கம் போலவே அண்ணன் தம்பிகள், சித்தப்பா, பழனிவேல் இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து கலகலப்பாக பேசி சிரிக்கிறாங்க. எல்லார்கிட்டையுமே பேசுகிற கதிர் தான் தன்னுடைய அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக புதுசாக ஒரு திட்டம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தான் புதுசாக தொழில் ஒன்று ஆரம்பிக்க திட்டம் போட்டிருக்கதாகவும் அதன் மூலியமாக ஒரு பிஸ்னஸை பத்து பிஸ்னஸ் பத்து பிஸ்னஸை நூறு பிஸ்னஸ் இந்த மாதிரி முன்னேற்றி காமிச்சு குன்னக்குடியவே விலைக்கு வாங்கியிருக்கேன் இந்த மாதிரி சொல்கிறாரு. எல்லாருக்குமே தனித்தனியாக வீடும் வாங்கி கொடுப்பேன் இந்த மாதிரி சொல்கிறாரு. அப்போ அங்கே வர்ற மீனா அண்ட் ராஜி ரெண்டு பேருமே அதை பார்க்குறாங்க. தன்னோட மைத்துனர் பேசுகிறத கேட்குற மீனா தனக்கும் தன்னுடைய ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போதான் ஆஃபீஸுக்கு ஈஸியாக போயிட்டு வர சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல கதிர், என்ன அண்ணி நான் உங்களுக்காக பெரிய மாளிகையே வாங்கி தர போகிறேன், அதில் நீங்கள் ராணி போல் செந்திலோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த நிலையில தான் பழனிவேல் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா எல்லாருமே இப்படி சிரிக்கிறதாகவும் எல்லாருமே மொட்டை மாடியிலேயே தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாரு. இதை தொடர்ந்து எல்லாருமே ஓகே சொல்ல மீனாவை ராஜி அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய கணவர் ரொம்ப நேரம் ஆயும் கீழேயே வரலையே அப்படிங்கிற மாதிரியா Thangamayil மொட்டை மாடிக்கு போயிட்டு சரவணனை கூப்பிட போகிறாங்க.
நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சரவணன் தங்கமயில் அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் இருந்துச்சு. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.